முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்த தென்னகத்தே, அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற்தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, பைந்தமிழே, நறுந்தமிழே, நற்றமிழே, இசைத்தமிழே, இலக்கிய தமிழே, நாடக தமிழே, நாட்டிய தமிழே, மானே மரகதமே, தேனே, திகட்டாத திரவியமே, தாயே என் அன்னை தமிழே, அன்பு வணக்கம். குமரியிலே குருத்தாகி, பொதிகையிலே குழந்தையாகி, மதுரையிலே மடந்தையாகி, காவிரி கரையிலே காலார நடந்து, கங்கை கரை வரை தோளோடு நிமிர்ந்து, விந்திய மலை வரை வாளால் அளந்து, சேர சோழ பாண்டியர் மடியிலே தவழ்ந்து, முச்சங்க தொட்டிலிலே கிடந்து, பன்னிசை போல் மஞ்சத்திலே துகின்று, காலத்தால் மூத்து, கருத்தால் உதிர்ந்து, கானமாய் திரிந்து, வானமாய் விரிந்து, வனமாய் விளைந்து, நக்கீரன் நன்னாகன் நவ்வசரை நப்பூதன் ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலபெடுத்த தக்கோன் ஆண்பா தேகும் முக்கனியும் தேன்பாலும் தெய்வ தமிழுக்கு அள்ளி தந்த கம்பன் இவர்கள் ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்த அமிழ்தானே. கையிலே எடுத்துக்கொண்டு களிமண் தட்டுகளில், கல்வெட்டுகளில், ஓலை சுவடிகளில், மூங்கில் பட்டங்களில், காகித படிவங்களில், கணிப்பொறி வடிவங்களில், எல்லா காலத்திலும் எல்லா வடிவத்திலும் பாலியம் படியேற ஒழுக்க நெறி தந்து, பருவம் அரங்கேற அகத்தினை தந்து, காளையர் உரமேற புறத்தினை தந்து, கொண்டாட்டம் மேலோங்க கோலாட்டம் தந்து, மங்கையர் குதூகலிக்க கும்மிகள் தந்து, அறுபடை சீராட பாடல்கள் தந்து, ஏற்றங்கள் இறைப்பதற்கு எதுகை மோனை தந்து நிற்கிற மொழி தமிழ். அந்த தமிழை வணங்கிக் கொள்கிறேன். காலம் அமைத்து தந்த புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்துள் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஒரு களத்தில் தந்தை தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் என்ற செய்தி கேட்டு மெழுகானாள் தமிழ்நாட்டு பாவை ஒருத்தி. அனல் போலும் விழியுடனே அயலூர் சென்றிட்ட கணவனும் வந்துட்டான். போர் செய்தி தந்துட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை அன்பே, முல்லை சூழ் இந்நிலத்தின் படையிலோர் வீரர் குறைந்து விட்டான், நல்ல உடையிலோர் கிழிசல் வந்தது போலன்றோ என்றெண்ணி அழுதாள். அவனோ குகை விட்டு கிளம்பும் புலியென, புகைவிட்டு வேலி ஏறும் எரிமலை என வாளெடுத்தான், சூளுரைத்தான், சூழ்ந்து வரும் பகை என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, இந்தா திரும்பு ஒரு முத்தம் என்றான். முத்தம் கொடுத்தான், யுத்தம் தொடுத்தான், போர் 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 என மன்னன் முரசொலி பறைந்தது. பார் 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 என பட்டாளத்து தோழரெல்லாம் பைங்கிளியின் உரிமையாளனை புகழ்ந்துரைத்தார். கயல்விழியால் கண்வழியே சிரித்திட்டாள். கோட்டைகள் பொடிபட்டன, வேழப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன. யாரந்த கண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். இழவு செய்தி வாயில் தேடி வந்தது, களச்செய்தி கடைசி செய்தி கேள் என்றான். போர்மேற் சென்ற உன் கண்ணாளன் சாவிடை விழுந்து விட்டான் என்றதும் தொட்டிலே கிடந்த குழந்தை எடுத்தாள். என் முத்தம் கொடுத்தாள். சீவி சிங்காரித்து புறப்படு போருக்கு, மானம் காத்து மீண்டு வா என்றாள். இவ்வாறான வீர மங்கைகளை நமக்கு அறிமுகம் செய்து வைத்தது வரலாற்று புத்தகங்கள். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில் தான் பண்ணினானே. வணக்கம் வரும் சில நேரம், குமரகண்ட வலிப்பு வரும் சில நேரம், வலிய செய்ய கணக்கு வரும் சில நேரம், வேட்டை நாய் போல் கடிக்க வரும் சில நேரம், இணக்க வரும் படித்தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா.
இவ்வாறான வறுமையிலும் தமிழை தமிழர்கள் காத்தார்கள் என்றதும் நமக்கு சொல்லித் தந்தது வரலாற்று புத்தகங்கள் தான். வையகம் பனிப்ப வளநேர்வு வலையு பொய்யா வானம் புதுவையில் பொழிந்தன. ஆர்கலி முனையிய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநுரை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடுகுதல் கண்ணி நீரலை கலாவ மெய்க்கோள் பெருமணி நலிய பலருடன் கைக்கோள் கொல்லியர் கவிழ்புடையும் நடுங்க மாமேயல் மறப்ப மந்தி கூற பறவை படிவன வீழ கறவை கன்றுகோள் ஒடிய கடிய வீசி குன்று குளிர் பண்ண கூதிர்ப்பானால். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாள் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூறுவேல் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் செங்கண் கார்மேனி கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தலோர் எம்பாவாய் என்று மானுடத்தில் வசித்த பெண் திருமாலையே மணந்து கொண்ட காதலையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது வரலாற்று புத்தகங்கள் தான். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை மீண்டும் பிறந்தது என்று சொல்லும்படி வரலாற்று புத்தகங்களையும் தேடி படியுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் அவர்களின் நன்றி, வணக்கம்.